tiruchendur பக்தர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். பல மாதங்களாக புனரமைப்பு பணிகளுக்காக மூடப்பட்டிருந்த புனித நாழிக்கிணறு இப்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. சரி, புதுப்பித்த பிறகு நாழிக்கிணறு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். tiruchendur Subramaniya சுவாமி கோயிலின் பெருந்திட்ட வளாகப் பணிகளின் ஒரு பகுதியாக நாழிக்கிணறு அதன் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் பாதுகாப்பாக இறங்கி நீராடி எளிதாக மேலே வருவதற்கு வசதியாக அகலமான படிக்கட்டுகளும் துருப்பிடிக்காத ஸ்டீல் கைப்பிடிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் தனித்தனியாக உடை மாற்றும் அறைகள் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளன. இதனால் முன்பை விட இந்த இடம் இப்போது மிகவும் விசாலமாகவும் தூய்மையாகவும் காட்சியளிக்கிறது. புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருந்த போதும் பக்தர்களின் வழிபாடு தடைபடக்கூடாது என்பதற்காக கோயில் நிர்வாகம் ஒரு மாற்று ஏற்பாட்டை செய்திருந்தது. நாழிக்கிணற்றில் இருந்து மோட்டார் மூலம் தண்ணீர் எடுக்கப்பட்டு வெளியே அமைக்கப்பட்ட தொட்டியில் நிரப்பி கோயில் ஊழியர்கள் மூலம் பக்தர்களுக்கு புனித நீர் வழங்கப்பட்டது. tiruchendur nazhikinaru புனரமைப்புக்குப் பிறகு புத்தம் புதுப்பொலிவுடன் பக்தர்களை வரவேற்க காத்திருக்கிறது. அடுத்த முறை நீங்கள் tiruchendur செல்லும்போது இந்த புதிய மாற்றங்களை நேரில் காணுங்கள். அந்த புனித நீரில் நீராடி செந்தில் ஆண்டவரின் பேரருளை பெற்று வாருங்கள்.